aaha kalyanam சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ. ஸோ கடந்த வாரம் தான் நம்ம சூர்யாவுக்கும் மகாவுக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சு. இந்த வாரம் கன்சீவ் ஆகி இப்போ குழந்தைய எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சூர்யா இறங்கிட்டாப்ல. இப்போ நம்ம மகாவுக்காக, அதாவது குழந்தைக்காக என்ன சாப்பிடணும் அப்படின்னு தேடி தேடி வாங்கிக்கிட்டு வந்து அதை செஞ்சு கொடுக்குறாப்புல. இதெல்லாம் குழந்தைக்காகத்தான் அப்படின்னு மகா கிட்ட சொல்ல, நம்ம மகா எல்லாம் குழந்தைக்காக தானா, எனக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்க, உடனே நம்ம சூர்யா வந்து இல்லை நீயே ஒரு குழந்தை தானே அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு, இதுக்கப்புறம் எல்லாருமே டக்கு டக்குன்னு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கெல்லாம் பேர்லாம் சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. அதுக்காக வந்து ஒரு பேப்பரில் எழுதி எழுதி கசக்கி கசக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ பேரே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி. ஆக மொத்தத்தில் ரொம்ப ஓவராக தான் போறீங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.